கல்லில் சிலை வடிக்கும் சிற்பி ஒருவன் ஒரு தேவதையின் சிலையை வடித்துக் கொண்டிருந்தான். அற்புதமாக தத்ரூபமாக தோற்றமளித்த அந்தச் சிலை வடித்து முடித்த கணம் திடீரென உயிர் பெற்றது. தேவதை சிற்பியின் கலைத்திறனை பாராட்டி அவனுக்கு வேண்டிய வரம் ஒன்று கேட்குமாறு கூறியது. சிற்பிக்கு வல்லவர்களுக்கு வல்லவனாக வேண்டும் என்று வெகுநாள் ஆசை. அவன் அதை தேவதையிடம் கூறினான். தேவதையும் சிரித்துக்கொண்டே
சிற்பியே, நன்கு சிந்தித்துத்தான் இந்த வரத்தை கேட்கிறாயா?
என்று கேட்டது. சிற்பியும் மிகுந்த ஆவலுடன் என்றான்.
ஆம் தாயே.
தேவதையும்
சரி, அடுத்த 2 நாட்களுக்கு நீ யாரை அல்லது எதை வல்லவன் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய்
என்று சிற்பிக்கு வரமளித்துவிட்டு மறுபடியும் சிலை வடிவிற்கே போய்விட்டது. சிற்பி திடீரென்று நிகழ்ந்த இந்த நிகழ்வைப் பற்றி நம்புவதா வேண்டாமா என்று சிந்தித்துக் கொண்டே தன் வேலையைத் தொடர்ந்தான். அப்போது சூரியன் உச்சிக்கு வந்து தகித்துக் கொண்டிருந்தது. சிலை வடிக்கும் அந்த கருங்கற்பாறை கொதித்தது. கல்லை கொத்தும் உளியும் கொதித்தது. சிற்பியின் உடலெல்லாம் வியர்த்து வழிந்தது. உடனே சிற்பி
இந்த சூரியன் மிக சக்தி படைத்தவனாக இருக்கிறானே, எல்லாவற்றையும் ஆட்டிப் படைக்கிறானே, இவன்தான் மிக வல்லவனாக இருக்க வேண்டும்
என்று நினைத்தான். அப்படி அவன் நினைத்தவுடனே தேவதை கொடுத்த வரத்தின் சக்தியால் அவன் அந்த சூரியனாக மாறினான். சிறிது நேரம் உலகைச் சுற்றி வந்து தனது சக்தியால் ஆனந்தமாக கண்ணில் பட்ட எல்லாவற்றையும் தகிக்கச் செய்து மகிழ்ந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஓரிடத்தில் மேகங்கள் சூழ்ந்தன. அவை சூரியனின் கதிர்களை மறைத்தன. அந்த இடங்களை சூரிய கதிர்கள் சென்றடைய முடியவில்லை. சூரியனாக இருந்த சிற்பி தன் மிக உக்கிரமான கதிர்களை அந்த மேகங்கள் மேல் செலுத்தி பார்த்தான். ஆனால் அந்த கருமேக கூட்டங்கள் அசைவதாக இல்லை.
இந்த மேகக் கூட்டங்கள் சூரியனின் சக்திமிக்க கதிர்களையே மறைக்கும் வல்லமை படைத்தவையாக இருக்கின்றனவே, இவைதான் மிக வல்லவையாக இருக்க வேண்டும்
என்று நினைத்தான். உடனே அவன் கருமேகங்களாக மாறிவிட்டான். கருமேகங்களாக மாறிய சிற்பி சூரிய கதிர்களை மறைத்துக் கொண்டு மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தான். அப்போது பலமாக காற்றடித்தது. அந்த காற்று மேகக்கூட்டங்களை இப்படியும் அப்படியுமாக அலைக்கழித்தது. கருமேகமாக இருந்த சிற்பி எவ்வளவு முயன்றும் காற்றின் வேகத்திற்கு எதிராக எதையும் செய்ய முடியவில்லை. சிற்பி
சூரியனின் கதிர்களை மறைக்கும் மேகத்தையே அலைக்கழிக்கும் இந்த காற்றுதான் வல்லமை படைத்ததாக இருக்க வேண்டும்
என்று நினைத்தான். அவன் அப்படி நினைத்தவுடனே காற்றாக மாறிவிட்டான். காற்று வடிவில் சிற்பி தென்றலாகவும் புயலாகவும் எண்ணப்படி மாறி மாறி மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்தான். அவன் அப்படி கடும் புயலாக மாறி சென்று கொண்டிருந்த வழியை ஒரு பெரிய மலை மறித்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தது. எவ்வளவு உக்கிரமாக முட்டி மோதி பார்த்தும் கடும் புயலாக வடிவெடுத்திருந்த சிற்பியால் அந்த மலையை கடந்து செல்ல முடியவில்லை.
இந்த மலைக்கு கடும் புயலையும் எதிர்க்கும் சக்தி இருக்கிறதே, இதுதான் மிக வல்லமை உடையதாக இருக்க வேண்டும்
என்று நினைத்தான். அவன் அப்படி நினைத்தவுடனே ஒரு மலையாக மாறினான். அப்போது ஒரு சிற்பி அந்த மலையில் ஒரு பக்கம் பாறைகளை தேர்ந்தெடுத்து தன் உளியையும் சுத்தியலையும் கொண்டு பாறையை பிளந்து சிலை வடிக்க ஆரம்பித்தான்.
மலை வடிவில் இருந்த சிற்பி
சக்தி வாய்ந்த மலையின் பாறைகளையே பிளக்கும் சிற்பிதான் மலையை விட வல்லவன்
என்று நினைத்தான். அப்படி நினைத்தவுடனே சிற்பி தன் சுய உருவை அடைந்து விட்டான். சுய உருவிற்கே திரும்பியதை பார்த்த அவன் தன் அனுபவங்களை நினைத்துப் பார்த்தான். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமும் அதைச் சார்ந்து வல்லமைகளும் இருப்பதை அறிந்து கொண்டான். சிற்பி அனைவருக்கும் வல்லவனாக விளங்க வேண்டும் என்ற நினைப்பை கைவிட்டான். தன் வல்லமைகளை முடிந்தவரை பெருக்கிக் கொண்டு அவற்றின் மூலம் உலகிற்கு நன்மை செய்வதே சிறந்தது என்று நினைக்க ஆரம்பித்தான். அப்படி நினைத்தவுடனே தேவதை மீண்டும் அவன் முன் தோன்றி அவனது எண்ணத்துக்கு மகிழ்ந்து நிறைய பரிசுகள் கொடுத்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் அவரவர்க்குரிய தனித்துவமான திறமை இருக்கிறது. அந்த திறமையை உணர்ந்து வளர்த்துக் கொண்டு பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.